ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்டத்தை திரும்பப் பெறக் கோரி ராமநாதபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் அற்புதராஜ் தலைமையில் ஒன்றிய அரசு சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை பறிக்கும் வக்பு சட்டம் கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்பப் பெறக் கோரி ராமநாதபுரம் போக்குவரத்து பணிமனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாவட்ட செயலாளர் வரிசை முகமது உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திரும்ப பெறு.
வகுப்பு திருத்த சட்டத்தை
வகுப்பு திருத்த சட்டத்தை
வகுப்பு திருத்த சட்டத்தை
வகுப்பு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், கண்டி தலையிடாதே, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே.
வகுப்பு சொத்துக்களை தலையிடாதே.
வகுப்பு தலையிடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
இஸ்லாமியர்களின் சொத்துக்களை.